வணக்கங்க. இன்றைக்கி நம்ம புதுமையான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். என்னென்னா மணத்தக்காளி வத்தல் குழம்பு. வத்தல்னால் காஞ்சி போனது, அதிலே பச்சையாகவும் காய் இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா வத்தல் வச்சு மணத்தக்காளி காரக்குழம்பு பண்ண போகிறோம். பாருங்கள், இப்படி தான் மணத்தக்காளி அந்த காஞ்ச விதை இப்படி தான் இருக்கும். கல் சூடாயிடுச்சு, நம்ம போடலாம். பொரியுது பாருங்கள், இப்படி பொரியணும். பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம என்ன செய்யலாம், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்படி எடுத்து தனியாக வச்சுக்கணுங்க. கடுகு போட்டுக்கோங்க. நம்ம அதே இதில் போடலாம், தப்பு இல்லை. அது பொரிஞ்சதுக்கப்புறமா மணத்துக்காண்டி ஜீரகம் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வருது. நம்ம வெந்தயம் தாராளமாக சேர்த்துக்கலாம், கொஞ்சம் அதிகமாகவேவும். நான் சின்ன வெங்காயமும் சேர்ப்பேங்க, இப்போ பெரிய வெங்காயமும் சேர்க்க போகிறேன் கொஞ்சமாக. வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எவ்வளோ எவ்வளோ நீங்கள் சின்ன வெங்காயமும் பூடும் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து குழம்பு ருசி தரும். ரெண்டு தக்காளி நான் சேர்க்க போகிறேன். இந்த தக்காளி வந்து நம்ம அரைச்சி பச்சையாகவும் போடலாம். பச்சையாக போட்டால் வேறு ஒன்றும் இல்லை, நமக்கு திக்னஸ் கிடைக்கும். நம்ம இப்படியும் போடலாம். உப்புக்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே மஞ்சள் அதிகமாக சேர்ப்பேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மசால் பொடி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் போடுவேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மூடி வச்சுக்கலாம். ரியலாகவே சூப்பராக வாடை ஜம்முன்னு வருதுங்க. செஞ்சு பாருங்கள். நான் எனக்காண்டி நான் சொல்லலை, உண்மையிலேயே இப்போயே வாடை வருது. புளி ஊற்றிக்கலாம். புளி கரைசல் கட்டியாக தாங்க இருக்குது. அந்த பியூரி பண்ணாலும் ஓகே தான். நான் இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதாங்க நமக்கு ரைட் டைம். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். இந்த மணத்தக்காளி கீரையாகவும் நம்ம சேர்த்துக்கலாங்க. உடம்புக்கு வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லை மந்த்லி ட்வைஸாவது எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தலையை நம்ம போட்டு இறக்கிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியில்லை அப்படின்னா. Thank you for வாட்சிங் this video. Bye.